Hi guys, good morning. இந்த வீடியோவில் தீரனுக்கு மேட்ச் இருக்குது சொல்லியிருந்தால அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சாந்தோமில் தான் எங்களுக்கு மேட்ச் நடந்தனால நாங்கள் மார்னிங் சீக்கிரமாகவே போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. சின்ன சின்ன பசங்க கூட வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்தது. நேஷ்னல் லெவல் மேட்ச்ன்றனால கொஞ்சம் பெரிய லெவல்லே பண்ணியிருந்தாங்க. மாஸ்டர்ஸ்லாம் மேட்ச்சில் என்னென்ன பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, எதுக்கெல்லாம் மைனஸ் பாயிண்ட் வரும், எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லா பசங்களும் நல்லா அதை கேட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் மாஸ்டர் சொன்னது என்னென்னா, நீங்கள் வின் பண்ணணும்னு போகாதீங்க, உங்கள் திறமையை நீங்கள் காமிங்க, அது நமக்கு போதும். நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அது வேற, ஆனால் நம்ம திறமையை நம்ம காமிச்சா அதுவே நமக்கு ஒரு பெரிய வெற்றி தான் அப்படின்னு சொல்லியே அனுப்புனார். நாங்கள் எல்லாரும் அதை கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உள்ளே கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டோம். ஆடிட்டோரியம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருந்தது. அங்கே ஜட்ஜஸ்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கூட்டம்லாம் நிறையாவே இருந்தது. நாங்கள் எங்கள் பசங்க எல்லாரையும் ஒரு இடத்துல செட்டில் பண்ணி அவங்க எல்லாரையும் அங்கே உட்கார வச்சாச்சு. அதுக்கப்புறம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு கேர்ள்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு கேர்ள்ஸுக்கெலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் பாய்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு நாங்களும் வெயிட் பண்ணோம். கீழே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கெலாம் ஏஜ் வைஸ் எல்லாரையும் பிரிச்சுட்டு சிங்கிள் ஸ்டிக் தனியாக, டபுள் ஸ்டிக் தனியாக எல்லாரையும் பிரித்து உட்கார வச்சுட்டாங்க. கேர்ள்ஸுக்கெலாம் நடந்துட்டு இருந்தது. நாங்கள் எப்போ முடிச்சுட்டு தீரனுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கேர்ள்ஸ் எல்லாருமே சிலம்பம் ஸ்டிக்லாம் நல்லாவே சுற்றிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. டைம் இப்போ 1 o'clock. இப்போ தான் தீரனை கீழே கூப்பிட்டாங்க. தீரனையும் ஏஜ் கேட்டகரியில் பிரித்து அவனையும் அங்கே உட்கார வச்சுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் கேர்ள்ஸில் வின் பண்ணவங்க எல்லாருக்கும் ப்ரைஸஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. தீரனுக்கும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ சிங்கிள் ஸ்டிக் அவன் சுற்றிட்டு இருக்கிறான். சிங்கிள் ஸ்டிக்கில் தீரன் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்துகிட்டு கோல்டு மெடல் வாங்கினான். அதுக்கடுத்து லஞ்ச் போயிருந்தோம். லஞ்ச் முடிச்சுட்டு வந்ததுமே டபுள் ஸ்டிக் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுலேயும் Dheeran first prize gold medal கொடுத்துருந்தாங்க.
Sai 245 register number.
Certificates medal கொடுத்து முடித்ததும் நாங்கள் அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு எங்கள் அத்தை மாமா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் எல்லாருக்கும் காமிச்சிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங்.